சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். அய்யா வைகுண்டரின் அவதார விழா நல்வாழ்த்துக்கள். விழாவை ஒடுக்கும் சமூக அநீதி ஆட்சியை ஒழிக்க தேவை பிஜேபி ஆட்சி தமிழ்நாட்டில். தமிழர்களின் அய்யா வைகுண்டரின் அவதார விழாவை ஒடுக்கும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் 65 கோடியில் ஹஜ் கட்டிடம் கட்டும் கிறிஸ்துவ மேலும் தமிழர் விரோத ஆட்சியை தமிழ்நாட்டில் வேரோடு ஒழிக்க தமிழர்களே இணையுங்கள். சமூக நீதி சமத்துவ ஜனநாயக பிஜேபியில் அமைத்திடுங்கள். சமூக நீதி சமத்துவ ஜனநாயக பிஜேபி ஆட்சியை தமிழ்நாட்டில் காத்திடுங்கள் தமிழர்களின் விழாக்களை. அய்யா வைகுண்டரின் அவதார விழா நல்வாழ்த்துக்கள் சகோதர சகோதரி தமிழர்களுக்கு.